அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நிலக்கடலை மசாலா சுண்டல் தாங்க. பச்சை நிலக்கடலை, அதாவது வறுக்காத பச்சை காஞ்ச நிலக்கடலையை நான் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு நைட் ஃபுல்லாகவே ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ என்ன சாயந்தரம் செய்ய போகிறீங்க அப்படின்னா காலையில் ஊற வச்சுக்கோங்க. காலையில் செய்கிறீங்க அப்படின்னா நைட்டே ஊற வச்சுங்க. கரெக்டாக ஒரு 8லேருந்து 12 மணி நேரம் நல்லா ஊறினா தான் உங்களுக்கு இந்த சுண்டல் கொஞ்சம் சாஃப்டாக மெத்துன்னு கிடைக்கும். அதனோட ஒரே ஒரு உருளைக்கிழங்கை நல்லா கழுவிட்டு ஒரே ஒரு கீரல் மட்டும் நடுப்புற போட்டு கடலையும் சுண்டலையும் அதிகபட்சம் 10 விசில் வரைக்கும் நல்லா தாராளமாக விடலாங்க. வேர்க்கடலை ஒரு 8லேருந்து 10 விசில் வரையும் தாராளமாக வரலாங்க. பாருங்கள், விசில் வந்ததை நான் இப்போ வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு மேல் தோலியும் உரிச்சிட்டேன், நல்லாவே வெந்திருக்கு. சின்னோண்டு உருளைக்கிழங்கு போதும். கொஞ்சோண்டு மசாலா தூள் எடுத்திருக்கேன். கேரட்டு, சின்ன வெங்காயம், மாங்காய், பச்சை மிளகாய் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா அதையும் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சட்டியில் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் மசாலா தூளை சேர்த்துட்டு அதனோட வேக வச்ச இந்த நிலக்கடலையும் சேர்த்து நல்லா ஒரு 4 பிரட்டு பிரட்டிக்கலாம். ஏன்னா அந்த மசாலா வாசனை போகணும் அப்படிங்கிறதுக்காக. அதனுடைய நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா உருளைக்கிழங்கு, அதையுமே சேர்த்து நல்லா மசிச்சு விட்டு கொஞ்சம் நல்லா பிரட்டி விட்டுருங்க. காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மசாலா சேர்த்துக்கலாங்க. மசாலா வந்து நீங்கள் சாட் மசாலா சேர்த்துக்கலாம், இல்லை சாதாரண குழம்பு மிளகாய் தூளுமே போட்டுக்கலாம், இல்லை பிரியாணி மசாலா, மட்டன் மசாலா எது பிடிக்குமோ உங்களுக்கு கொஞ்சம் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு சேர்த்துக்கோங்க. கடலையை வேக வைக்கும் போதே நான் உப்பு சேர்த்துட்டேன் அப்படிங்கிறதுனால உப்பு சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ உருளைக்கிழங்கு, மசாலாத்தூள், வேர்க்கடலை ஒரு பரட்டு பரட்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா கேரட்டு, மாங்காய், வெங்காயம், உங்களுக்கு காரம் வேணும்னா பச்சை மிளகா, வேணா குடமிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, முட்டைக்கோஸ் கூட கொஞ்சம் நல்லா நைஸாக பொடிசாக துருவி கூட போட்டுக்கலாங்க. அது மாதிரி உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை எல்லாத்தையுமே கலந்துக்கலாம். அவ்வளவுதாங்க, சுவையான சூப்பரான நம்மளுடைய மசாலா சுண்டல் ரெடி. உருளைக்கிழங்கு நிறையா சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. சின்னதாக ஒரே ஒரு உருளைக்கிழங்கு போதும். ஏன் அப்படின்னா அப்போ தான் அந்த ஒரு பாண்டிங் வரும். கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மையோடு இருக்கும், கொஞ்சம் சாஃப்டாக சாப்பிட்றதுக்குமே நல்லாயிருக்கும். இல்லைன்னா தனித்தனியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாத மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அதுக்காக தான் உருளைக்கிழங்கு கொஞ்சமாக சேர்த்துக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சரிங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.